ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வித்தியாசமான பதிவு. ஸ்ரீரங்கத்து வேட்டாளாக நான் கைங்கரியம் செய்தபோது கிடைத்த அனுபவங்கள். முக்கியமாக ரெண்டு விஷயத்தை முதல்ல சொல்லிடலாம். பெருமான் பெருமான் ஜீயர்புரத்துக்கு எழுந்தருளிய போ எழுந்தருளுகின்ற போதும், பெருமான் உறையூருக்கு எழுந்தருளுகின்ற போதும் உள்ள அனுபவங்கள். ஜீயர்புரம் பங்குனி திருநாள் ரெண்டாம் திருநாள் ராத்திரி பெருமாள் புறப்படுவார். போக வர என்னோட எஸ்டிமேட்டில் ஒரு இருபது கிலோமீட்டர் பெருமாள் பயணிப்பார். அதாவது நாங்கள் ஏழை பண்ணுவோம் பெருமாளைன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ரெண்டாம் திருநாள் ராத்திரி எட்டரை மணிக்கு புறப்படுவார். மூலஸ்தானத்துலேருந்தே பல்லாக்கில் புறப்பட்டு வந்து தெற்கு சித்திர வீதியினுடைய வலது பக்கம் திரும்பினா மேற்கு திசையில் திரும்பி மேலே சித்திர வீதி வடக்கு சித்திர வீதி பாதி வழி வந்து வடக்கு வாசலில் வடதிருக்காவிரியை நோக்கி போவார் பெருமாள். போயிட்டே இருப்பார். போகிறபோது நடுவுலேயே காவேரிக்கு போக மாட்டார். நடுவிலேயே மேலூர் பக்கம், மேலூருங்கிற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே திரும்பிடுவார். திரும்பி அப்படி போயிட்டே இருப்பார். கொஞ்சம் தூரத்தில் இதெல்லாம் மணி ஒரு ஒம்போதரை பத்து மணி ஆகிடும். அங்கே ஒரு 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 உபயம், இளகல் உபயம். இளகல்ங்கிறது என்னென்னா, பெருமானுக்கு பொங்கல் அமுது செய்விப்பார்கள். பெருமாளை வந்து நம்ம ஏழை கீழே ஏழை பண்ணணும், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அது மாதிரி இளகல் இளகல் அந்த உபயம் முடிந்த அப்புறம் பெருமாள் காவேரியில் இறங்குவார். வடதிருக்காவேரியில் இறங்குவார். இறங்கி மெதுவாக என்ன பண்ணுவார், வடமேற்கு திசையை நோக்கி ஒரு ஒரு டயகனலாக போய் அந்த திருச்சி சேலம் போகிற அந்த ரோடை பிடிச்சிடுவார். ரோட்லேயே போவார் பெருமாள், வேகமாக போவார், ரொம்ப வேகமாக போவார். ஜீயர்புரத்தில் அந்த அம்மையார் பாட்டி கொடுக்குற தயிர் சாதத்து மேலே பெருமாளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மாதிரி எங்களுக்கெல்லாம் தோணும். போய் வேகமாக போவார். அப்படியே போய் நடுவில் ஒரு மண்டபத்தில் ஒரு இளகல் உபயமாகும். இன்னும் கொஞ்சம் தூரம் போன அப்புறம் அவர் கிளியநல்லூர் அப்படிங்கிற கோவில், அங்கே ஒரு கிருஷ்ணன் கோவில் இருக்குது. கிருஷ்ணன் கோவில்னு சொல்லுவா, நமக்கு நான் அந்த பெருமாள் நாங்கள் சேவிச்சது இல்லை. அங்கே ஒரு கொஞ்சம் மேடை ஏறி மண்டபம் கொஞ்சம் மேலே ஏறணும், அதில் பெருமாளை எழுந்துருளை பண்ண வேண்டும். இதெல்லாம் ராத்திரி ரெண்டரை மணி ஆகும். ஒரு மூன்றரை மணி பக்கத்தில் அங்கேருந்து புறப்படுவார். சில நல்ல இதயங்கள் எங்களுக்கு இது மாதிரி வேட்டாள்களுக்கு காஃபி தருவா. ரொம்ப திரு திருப்தியாக இருக்கும். அசதி வேறு. ஆனால் அந்த ஒரு மணி நேரத்துலேயே சில பேர் கொரட்டை விட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே கிளியநல்லூர்ல இருந்து புறப்பட்டு கொஞ்சம் தூரம் போய் திருப்பி வடதிருக்காவேரியில் இறங்குவார் பெருமாள். வடதிருக்காவேரியிலேருந்து அப்படி இது என்ன, இதுவும் தென்மேற்கு திசையை நோக்கி போவார். கொஞ்சம் ஊசிப்பாலம்னு ஒரு இடத்துல கிராஸ் பண்ணுவோம். அது ஊசிப்பாலம்னு ஏன் பேர் வச்சான் தெரியல எங்களுக்கு. அங்கே ஒரு பாலம் ஒன்று வரும். ஆனால் அதை தாண்டி திருப்பி தென்திருக்காவேரியில் இறங்கி பெருமாள் அதே மாதிரியாக தென்மேற்கு திசையிலே போய் காவிரி தென்திருக்காவேரியினுடைய ஒரு பகுதிக்கு போவார். அங்கே திடீர்னு ஒரு மேடு மாதிரி வரும். ரொம்ப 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 ஸ்டீப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அங்கே அந் அந்த மேட்டில் பெருமாளை ஏழை பண்ணுறது ஒரு விசேஷமான அனுபவம். ரொம்ப எதிர்பாராத மாதிரி பளு நம்ம மேல் விழும். ஆனால் அதை தாங்கி கொண்டு சமாளித்து கொண்டு நல்ல அனுபவம் பெற்றவர்கள் உன் மட்டும் அந்த அந்த கைங்கரியத்தில் ஈடுபடுவார்கள். மேலே ஏறி அப்படியே கொஞ்சம் தூரம் அங்கே ஒரு ரோடு மாதிரி வரும். அதில் கொஞ்சம் தூரம் போய் லெஃப்டில் திரு இடது பக்கம் திரும்பி கீழே இறங்குவார். அதுதான் ஜியர்புரம். அங்கே ஒரு கோவில் வரும். அதை தாண்டி அங்கங்கே இப்போ காத்தாலேயே உபயமெல்லாம் ஆரம்பிச்சிடும். இப்போ காத்தால ஆறு மணி ஆறு ஆறரை பக்கத்தில் ஆயிடும். பெருமாள் கீழே இறங்கி அங்கே சில உபயங்களை கண்டருள்வார். அங்கே இளகல் உபயம் பெருமாளை எழுந்துருளை பண்ணி எங்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசுவாசம் இருக்கும். அப்புறம் சேவார்த்திகளும் நிறைய பேர் வருவா. அவர்களும் இது மாதிரி போயிட்டே இருக்கும். இது இப்படியாக பெருமாள் அப்புறம் ஒரு பெரிய உபயத்தில், ஒரு பெரிய இளகல் உபயத்தில் இது வெளி ஒரு பத்து பத்தரை மணிக்கு மேலே இப்படி இப்படி அங்கங்கெல்லாம் சு பெருமாளை எழுந்துருளை பண்ணணும். அது அந் பக்கத்தில் இருக்கிற சேவார்த்திகள் சேவிப்பதற்காக பெருமாள் அங்கங்கே எழுந்தருளி கடைசியாக ஒரு பன்னெண்டரை ஒரு மணி பக்கத்தில் இந்த ஆஸ்தான மண்டபத்துக்கு வந்து சேர்வார். அங்கே ஒரு தீர்த்தவாரியாகும். அப்புறம் பெருமாளை எழுந்துருளை பண்ணுவோம் நாங்கள். அது மத்தியானம் ஒரு மணி பக்கத்தில் ஆயிடும். ஆனால் ஒரு விசேஷம், முன்காலத்திலெல்லாம் ஆரம்ப காலத்திலெல்லாம் இந்த வேட்டாள்களுக்கு ஒரு ததியாராதனை மாதிரி செய்வார்கள். ஆனால் அது காவிரி கரையிலேயே செய்து விடுவார்கள். ஆனால் இலையில விழற பிரசாதங்களை விட சாதிக்கிறவர்களுடைய அடிப்பொடிகள் தான், அது மணல் துகள் தான் நிறைய விழும். அதெல்லாம் இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் அதெல்லாம் மாறிவிட்டு ஒரு நல்ல பெரிய பெரிய வீட்டிலேயே எல்லாரும் உட்கார வச்சு நல்ல நல்ல திருப்தியான திருப்தியான ததியாராதனை. அப்புறம் அங்கே ரொம்ப வெயிலாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஞாபகம், எனக்கு ஜீவபுரத்தில் பெருமாள் எழுந்தருளுகிற போது அனல் காற்று வீசும், நிழல்ல கூட உட்கார முடியாது, அப்படியே பெரிய அசௌகரியமாக இருக்கும் சில சமயங்களில். அப் இந்த இடத்துல தான் ஒரு விசேஷம் இருக்குது. சில புத்திசாலிகள் வேட்டாள்கள் காத்தால ஆறு மணிக்கே பெருமாள் ஜீயபுரத்தில் இறங்கின உடனே பஸ்ஸை பிடிச்சி ஆஃபீஸ் போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அடிஷ்னல் டியூட்டி கூட இருக்கும்படியாக இருக்கும் சில சமயம். அது அது வேறு விஷயம். அந்த ஆஸ்தான மண்டபத்தில் சாயங்காலம் ஐந்து மணிக்கு புறப்படுவார் பெருமாள். அடுத்த நாள் கா அடுத்த நாள் சாயங்காலம், நேற்றுக்கு ராத்திரி எட்டரை மணிக்கு புறப்பட்டார்னு சொன்னேன். இங்கே ஐந்து மணிக்கு புறப்பட்டு அப்படியே கொஞ்சம் ரோட்லேயே போவார். நல்ல தார் ரோடு தான், ஆனால் சுடும். சேவார்த்திகள் நிறைய பேர் சேவிப்பார்கள். இங்கும் இங்கும் சே இங்கும் அங்குமாக நிறைய பேர் நிறைய சேவார்த்திகள் வருவார்கள். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஒரு மில் இருக்கும், அங்கே ஒரு உபயம், ஒரு இழகல் உபயம் இருக்கும். இதெல்லாம் கண்டருளி பெருமாள் மெதுவாக காவேரி வடது தென்திருக்காவேரியில் இறங்கி விடுவார். மெதுவாக மெதுவாக இறங்கி அப்படியே வருவார். திருப்பி வடதிருக்காவேரியை கடந்து முன்மாதிரியே. அதுக்கப்புறம் அந்த வேலூர் பக்கம் இல்லை, அதற்கு முன்னாடியே பெரிய ஆசிரமம்ங்கிற ஒரு இடம் இருக்குது அந்த ரோட்டில். அது கிட்ட வந்து ரொம்ப வேகமாக திரும்ப ஆரம்பிச்சுடுவார் பெருமாள். திரும்பி வேகம் ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த ரெண்டு நாள் அனுபவத்தினால சில பேருக்கு சில அசௌகரியங்களும் ஏற்படலாம். பெருமாளை கைங்கரியம் பண்ண முடியல அப்படின்லாம் சில பேர் ஒதுங்க கூட செய் ஒதுங்க கூட ஒதுங்கும்படியாக கூட ஆகிவிடும். ஸோ எல்லாரும் இதோ இப்போ ஸ்ரீரங்கம் வந்துருத்து அப்படிங்கிற குஷியிலேயே நாங்கள் நிறைய ரொம்ப வேகமாக ஓடி வந்து அதே வழியில் வந்து அதே மேலூரில் பிடிச்சி அதே மாதிரியாக ஸ்ரீரங்கத்தில் அந்த அடைவளஞ்சானுக்கு அடுத்தபடியாக ஒரு ஒரு ரோடு இருக்குது. அதில் அந்த வேலூர் புறப்பட்டு திருப்பி வலது பக்கம் திரும்பி வடக்கு வாசலிலே வடக்கு சித்திர வீதியிலே தெற்கு கிழக்கு பக்கம் நுழைந்து பிரதட்சணமாக கிழக்கு கிழ சித்திர வீதி தெற்கு சித்திர வீதி வழியாக உள்ளே எழுந்து நேர பெருமாள் நாங்கள் அவரை சாந்தன மண்டபத்திலே வேலை பண்ணிவிடலாம். பல்லக்கை பண்ணிட்டும் இதெல்லாம் ஆறும்போது மணி பத்தரை இல்லை பதினோரு மணி கூட ஆகும். அங்கே முதலாழ்வார்கள் சன்னதியில் எங்களுக்கு ததியாராதனை. ததியாராதனைனா விசேஷமாக இருக்கும். அந்த அந்த காலத்தில் இப்படி செய்தார்கள். பருப்பு தொகையலும் சீராமிளகு சாத்துவதுமான அந்த விசேஷமான, அதாவது உடல் அசதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடம்பு. அதில் ஒரு கூட்டு கூட கூட்டு கூட நமக்கு சாதிப்பார்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப தெம்பாகவும் இருக்கும். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பெருமாளிடமிருந்து அரவணை கூட கிடைக்கும் அன்றிரவு. இதுதான் ஜீயர்புர அனுபவம். சுவாமி எத்தனை தரம் ஜீயர்புரம் போயிருந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னார்னா பத்து தரம், அஞ்சு தரம், இருபது தரம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரியாக அவர் எவ்வளவு அனுபவஸ்தர் என்று புரிந்து கொள்ளலாம். ஆமாம், ஒரு கடுமையான உடல் உழைப்பு தான். பெருமாள் கைங்கரியமே, இந்த வேட்டாளர்கள் கைங்கரியமே என்ன, நம்முடைய ஆரோக்கியம், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸு தான், வேறு ஒன்றும் இல்லை. முக்கியமாக இந்த இந்த உண்மையான டெஸ்ட் இதில் ஜீயபுரம் தான். அதுக்கப்புறம் சொல்ல போகணுன்னா உறையூரை பற்றி ரொம்ப சீக்கிரமாக சொல்லிவிடுறேன். உறையூர் ஆறாம் திருநாள், பங்குனி திரு ஆறாம் திருநாள் காத்தால மூன்றரை மணிக்கு புறப்படுவார் பெருமாள். நாங்கள்லாம் அங்கே கருட மண்டபத்திலேயே அங்கங்கே சயனித்து கொண்டிருப்போம். தூங்க முடியாது. பெருமாள் புறப்படுவார் மூன்றரை மணிக்கு. அது தங்கப்பல்லாக்கு, அதுவும் சாந்தனு மண்டபத்திலிருந்து கிளம்புவோம். நேராக போய் ரொம்ப சுலபம், நேராக அம்மா மண்டபம் வந்துடுவோம். இந்த அவசரத்தில் கூட பெருமாள் அங்கே ஒரு உபயம் ரெண்டு உபயம் காண்பார். ரொம்ப கொஞ்சம் அசதியாக இருக்கும். அதெல்லாம் வடவருப்பு பானம் தான் பெருமாள் தோள்லேயே இருக்கணும், கீழே எழுந்துருளம் பண்ண முடியாது. அம்மா மண்டபம் பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு கோவில் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நுழைந்து பெருமானுக்கு இலகல் உபயமாகும். அப்புறம் பெருமாள் அப்படி இப்படின்னு இதில் காவேரியில் இறங்கிடுவார் அம்மா மண்டபத்திலேயே. அங்கிருந்து கிளம்புவார். ஆனால் அம்மா மண்டபத்தை தாண்டி பெருமாள் வந்து அவர் போகிற வழி கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், அசௌரியமாக இருக்கும். இன்னும் அழுக்கு தண்ணியெல்லாம் வரும், சாக்கடையெல்லாம் வரும். நாங்கள்லாம் எங்களுக்குள்ளே பேசிப்போம், காதல் பாதை கரடு முரடானது, இது பெருமாளுக்கும் பொருந்தும் போல இருக்கே அப்படின்னு. இப்படியா அப்படி இப்படியெல்லாம் இதெல்லாம் கடந்து மேலேறி ஒரு ரயில்வே லெவல் கிராசிங்கை கடந்து அந்த பக்கம் போவோம். அங்கே ஒரு ஒரு பாலம் மாதிரி வரும். கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் போனால் ஒரு கீழே இறங்கினா உறையூர் வந்து விடும். உறையூர்னா உறையூரோட சுற்றுப்புறம்னு புரிந்து கொள்ளலாம். அப்போ கீழே இறங்கி பெருமாள் ஒரு சாய்வான ஒரு த ஒரு சாய்தளம் மாதிரி இருக்கும். அதில் கீழே இறங்கி பெருமாளுக்கு ஒரு இளகல் உபயமாகும். இது கார்த்தால ஆறு மணி ஆகும். இங்கே சில புத்திசாலி வேட்டாள்கள் ஆஃபீஸுக்கு கிளம்பி போய் விடுவார்கள். அங்கேயும் கொஞ்சம் அடிஷ்னல் டியூட்டி கிடைக்கும் நமக்கு. பெருமாள் மெதுவாக புறப்படுவார், இப்படி அங்கங்கே போவார். சில சமயங்களில் நாம் நம் நம்முடைய சொந்த செலவிலே தான் ஏதோ இட்லி காஃபி சாப்பிடும்படியாக இருக்கும் சில சமயம். அங்கங்கே போய் நிறைய உபயம் ரொம்ப பா நிறைய அங்கேயும் சேவார்த்திகள் ஜாஸ்தி. மாப்பிள்ளை சுவாமி வந்திருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். விதவிதமான இடமா இருக்கும் ஒவ்வொரு இடமும். சில இடத்துல இளகல் உபயமாகும். அதிகமாக அதிகம் நிற்போம் நாங்கள். பெருமாள் வந்து கொஞ்சம் சுலபமான பல்லக்குன்னு ஒரு நினப்பு தான், ஆனால் ரொம்ப அழுத்துவர் பெருமாள். அடடே, ஓ நாமளும் ஆஃபீஸுக்கு போயிருக்கலாமோங்கிற மாதிரி நினைக்க முடியாத சில சமயம் இருக்கும். இப்படிலாம் சுருக்கி எங்கெங்கேயோலாம் சுற்றுவார், எல்லா இடத்துக்கும் போவார். நான் சாதாரணமாக நாம் போகாத இடமெல்லாம் இருக்கும், ரோடு கூட இருக்காது, அங்கெல்லாம் கூட போவார். ரொம்ப குறுகலான தெருக்கள், அதுக்குள்ளே போவார். அங்கே ஒரு பெரிய ஒரு உயரமான மண்டபத்தில் ரொம்ப இடுக்கலான ஒரு ஒரு படி இருக்கும், அதில் ஏறி அங்கே ஒரு உபயமாகும். இவ்வாறாக பெருமாள் அங்கங்கே நிறைய சுற்றிட்டு அப்படி இப்படிமா கோவிலுக்குள்ள நுழைவர் பாருங்க, திருப்தியாக இருக்கும். அது மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆயிடும். பெருமாள் நுழைந்து அந்த கோபுரத்துலேயே ரொம்ப நாள் இருப்பார். ஏன்னு நிற்பாருன்னு தெரியாது. அங்கே நிற்க என்ன தேவைன்னு எனக்கு தெரியாது. என்ன அங்கே அங்கே ஒரு ஆஸ்தான மண்டபம், ரைட் வலது பக்கம் திரும்பி ஒரு மண்டபம் இருக்கும், அதில் பெருமாளை எழுந்துருளை பண்ணணும். அங்கே அங்கே ஒரு இலகல் உபயமாகும் என்று நினைக்கிறேன். அதெல்லாம் அடைந்து பெருமாள் ஒரு ரெண்டு மணிக்குள்ள கமலவல்லி தாயாருடைய அந்த கர்ப்பகிரகத்துக்கு எதிர்த்தா மாதிரி பெருமாளை எழுந்துருள பண்ண வேண்டும். இதுதான் முதல் ஏகாந்தம் என்று சொல்லுவார்கள். அதுக்கப்புறம் திருப்பாணாழ்வார் சன்னதியில நமக்கு ஒரு ததியாராதனை வேட்டாள்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். சில சமயத்தில் மைசூர் பாகுன்னு ஸ்பெஷலாக கொடுப்பா, எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்படி இருப்பா. சில பேர் சரி சாயங்காலம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கூட போயிடுவாங்க. ஏன்னா பெருமாள் அப்புறம் இதுக்கப்புறம் எங்களுடைய கைங்கரியத்துக்கு தேவையில்லை பெருமாளுக்கு. பெருமாள் சேர்த்தி மண்டபத்தில் கமலவல்லி தாயாருடன் தரிசனம் தருவார், அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேயே தான் இருக்கணும் பக்கத்தில். ஏன்னா அங்கேருந்து பெருமாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு புறப்படுவார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கற்பனை பண்ணிக்கோங்க, தூங்க முடியாது, முழிச்சுன்னு இருக்க முடியாது, அப்படி ஒரு சுச்சுவேஷன். ஆ கிளம்பிட்டார்னா விசேஷம், அது வேற விஷயம். பெருமாள் அங்கேருந்து புறப்படுவார். ஆ அப்போ வரும்போதெல்லாம் இந்த காதல் பாதை இல்லை, சுலபமான பாதை தான் அப்படின்னு திடா திடால்னு வந்து திடீர்னு தென்திருக்காவேரியில் இறங்கி இது ரொம்ப சீக்கிரமாக அம்மாவண்டம் வந்துட்டா மாதிரி இருக்கும். மேலே ஏறுவார் மெதுவாக. அது இந்த சமயம் மணி மூணு மூன்றரை மணி இருக்கும் விடிகார்த்தால. இங்கேருந்து பெருமாள் அம்மா மண்டபத்துக்கு நேராக போ, வேற ஒன்றும் உபயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேராக போய் சாத்தார வீதியில், அதான் சாத்தார வீதியின் மேற்கு பக்கம் திரும்பி வடக்கடை விளைச்ச தெற்கு சாரி மேல அடவிளஞ்சானில் இருக்கும் வெளியாண்டாள் சன்னதியில் ஒரு மாலை மாற்றால் நடைபெறும். அங்கே பெருமாள் தோள்லேயே இருப்பார். விசேஷமாக வருஷத்துக்கு ஒருத்தரம் பெருமாள் அங்கே வர்றதுனால கொஞ்சம் நிதானமாக ஆகும். இப்போல்லாம் மணி நாலு நாலரை மணி வச்சுக்கலாம் நம்ம. திரு பெருமாள் அங்கே நாலரை மணிக்கு புறப்பட்டு ரொம்ப ஸ்பீடாக அதே மாதிரி சாத்தாறு வீதி வழியாக வந்து தெற்கு வாசலை அடைந்து பெருமாள் உள்ளே எழுந்தருளி எழுந்தருளுவார். இப்போ நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவாங்க வேட்டாள்கள். எல்லாரும் ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில் இருப்பார். நானும் அப்படி தான் இருப்பேன். ஒரு அஞ்சு மணிக்கு பெருமாள்கிட்டேருந்து புறப்பட்டு நான் பிஹெச்இஎல்லில் இருந்தேன், அதனால் புறப்பட்டு போய் விடுவேன். ஸோ இந்த ரெண்டும் ஒரு உறையூர் ஜீயர்புரம் அனுபவங்கள் வந்து நம்முடைய பெருமாள் கைங்கரியத்தை இன்னும் பரி இன்னும் பாலிஷ் பண்ணுன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுட்டீங்களா? இந்த ரெண்டு அனுபவத்தை சொன்னேன். Hope you enjoy it. முக்கியமாக இந்த வேட்டாள் கைங்கரியம் நமக்கு ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு என்று நான் நினைப்பது உண்டு. நம்ம பாடி ஷேப்பெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா பசிக்கும். சரி, சாதாரணமாக இந்த வேட்டாள் கைங்கரியங்கள் பல சமயங்களில் வரும். இப்போ உதாரணமாக சங்கராந்தி புறப்பாடுக்கு நாங்கள் செல்வோம். கனுவேட்டைக்கு பெருமாள் புறப்படுவார் குதிரை வாகனத்தில், அதற்கு செல்வோம். அப்புறம் தை மாதம் ஆரம்பிச்சிடும் முதல் திருநாள். தை மாதத்தில் வாகனங்களை தவிர்த்து ஏழாம் திருநாள் நெல்லாள் நெல்லளவை ரொம்ப விசேஷமான அனுபவம் அது. நெல்லளவை கண்டருளும் போது நாங்கள் போவோம். பெருமாள் புறம் வீதி வருவார், அது வேறு விஷயம். அது மாதிரி மாசி மாதம் எல்லாம் எல்லாம் உத்தர வீதி விஷயம் புறப்படுவோம். அப்புறம் தெப்பம் விசேஷமான அனுபவம், ரொம்ப நல்லா இருப்பார் பெருமாள். தெப்பத்தில் ஏழை பண்ணுறது, அந்த ஆஸ்தான மண்டபம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அங்கே பெருமாளை ஏழை பண்ணுவது. அதுக்கப்புறம் தெப்பத்தில் கடைசி பந்தக்காட்சின்னு ஒத்தப்பிரபையில் வருவார் பெருமாள், ரொம்ப அழகாக இருப்பார். இது தை மாசி மாதம், பங்குனி மாதம் பல அனுபவங்கள், சித்திரை மாதம் பல அனுபவங்கள். சித்திரை மாதத்தில் விசேஷமாக இருக்கிறது பெருமாள் கருட வாகனத்திற்காக இந்த பெரிய ஆசிரமம் பக்கத்தில் ஒரு மண்டபத்துக்கு போவார். ரொம்ப முரடாக இருக்கும். இப்போ இந்த வயல் வயல் வழியாக போவார். அந்த சேரெல்லாம் காஞ்சி குத்தும், ரொம்ப ரொம்ப கஷ்டம், நடக்க முடியாது. ஆனால் பெருமாள் தோளில் இருந்தால் நடக்க முடியும், அப்படி ஒரு அனுபவம். அங்கே போவார். அப்புறம் அங்கேருந்து சாயங்காலம் புறப்பட்டு முழு வீதி, முழு சித்திர வீதி, வடக்கு சித்திர வீதி வழியாக வந்து தெற்கு சித்திர வீதி, தெற்கு சித்திர வீதியை அணிந்து பெருமாள் அந்த கருட வாகன அனுபவம் விசேஷமாக இருக்கும். தான் சித்திரை மாதம். அப்புறம் நாங்கள் வசந்தோத்சவம் முதல் திருநாள், ஏழாம் திருநாள் அனுபவம். சில சமயம் மழை பெய்யும். வசந்தோத்சவத்தில் கடைசி நாள் ஏக வசந்தம், குதிரவாகனத்தில் பெருமாள் வீதி எழுந்துருளுவார். சாதாரணமாக ஏ ஏக வசந்த வசந்தத்தன்று மழை பெய்யும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. மெழு மெழுகு கூடாரம் ஒன்று பெருசாக பின்னாடி வந்து கொண்டே இருக்கும். பெருமாள் வீதி முழுக்க வருவார். சில சமயம் மழை கூட பெய்யும், சில சமயம் சுலபமாக வந்துடுவார் மழை இல்லாமல். இதெல்லாம் ஏக வசந்தம். பவித்ரோ பவித்ரோத்சவத்தில் முதல் திருநாள், ஏழாம் திருநாள், டோலோஸ்தவம் முதல் திருநாள், ஏழாம் திருநாள், இப்படியாக பல பல அனுபவங்கள். மேலும் இதில் என்ன பெருமாளை விடுங்கோ, இந்த வேட்டாள்களில் சில பேர் ரொம்ப விசேஷமாக இருப்பார்கள். சிலருக்கு திவ்ய பிரபந்தத்தில் ஈடுபாடு உண்டு. சிலருக்கு பாலபண்டிதமணி திருமலை திருமலாச்சாரிய எங்களோட கைங்கரியத்துக்கு வருவார். அவர் விசேஷமான சில உபன்யாசங்களை சொல்லுவார், கேட்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கும். சில பேருக்கு கர்நாடக இசையில் ஈடுபாடு, சில பேர் சில ராகங்கள்லாம் பாடிக்கொண்டே வருவார்கள். சங்கராந்தி புறப்பாடு முடிந்து பெருமாள் சந்திரன் ப சந்திர சங்கராந்தி புறப்பாட்டுக்கு பெருமாள் உடையவர் சந்நிதியில் நிற்கும் பொழுது அங்கே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் உட்காந்துருப்போம். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்பார், சுவாமி சுவாமி இந்த இந்த மார்கழியில நீங்கள் ரசித்த ராகம் எது அப்படின்னு அவர் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்ல அந்த பாசுரத்தை அழகாக பாடி காண்பிப்பார். எல்லாருமா சேர்ந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம், ரொம்ப சௌக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் கிடைப்பது அரிது. அதை நான் அனுபவித்தேன். இது பெருமாளுடைய கிருபதான் சொல்லணும். ஸோ இது மாதிரியாக முடித்து கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.